Hi all, வணக்கம் and welcome to Kokila life. இன்றைக்கி என்ன வீடியோ நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன்னா, நம்ம வீட்டில் வந்து நான் பிரியாணி செஞ்சுருந்தேன். அதுதான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எனக்கு வந்து ரொம்ப நாளாக பிரியாணி சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லி ஒரே க்ரேவிங்ஸாகவே இருந்தது. நம்ம வீட்டில் வந்து இதுமாதிரி சிக்கன்லாம் நம்ம செய்ய மாட்டோம். ப்ராய்லர் சிக்கன் மோஸ்ட்லி நம்ம அதை சாப்பிட மாட்டோம். சீ ஃபுட் தான் அதிகமாக நம்ம எடுத்துப்போம். மீன், நண்டு, எறா இப்படி தான் எனக்குமே ரொம்ப பிடிக்கும். அப்படியே மீன் அப்படி சாப்பிட்டு சாப்பிட்டு ரொம்ப ஒரு இதுவாகிடுச்சு. சரி நம்ம இன்றைக்கி வந்து சிக்கன் பிரியாணி செய்யலாம் அப்படி சொல்லிட்டு எதர்ச்சியாக தான் செஞ்சோம். நான், பவனேஷ், அப்பா. அன்றைக்கி வந்து யாருமே இல்லை. அம்மா வந்து ஊருக்கு போயிருக்காங்க. அதனால் யாரும் இல்லை வீட்டில். நாங்கள் 3 பேர் மட்டும் தான். நான் ஆல்ரெடி காலையிலேயே வந்து சமைச்சாச்சு. பிரியாணி செய்யலாம் சொல்லிட்டு ரொம்ப ஆசையாக இருந்தேன்னா திடீர்னு போய் சிக்கன் வாங்கிட்டு வந்து நம்ம வேக வேகமாக கட் பண்ணி பிரியாணி வந்து ஒரு மணி நேரத்துக்குள்ளேயே நம்ம செஞ்சிடலாம். இந்த பிரியாணி, பிரிஞ்சி இதெல்லாம் வந்து டைம் வந்து ரொம்ப எடுக்காது. ரொம்ப கம்மியான டைம்லேயே நம்ம ஈஸியாகவே செஞ்சு முடிச்சிடலாம். ஃபஸ்ட்டு வந்து தக்காளி வெங்காயத்தெலாம் நல்லா கட் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம மசாலாவுக்கு வந்து எல்லாமே ரெடி பண்ணிட்டோம். அதை ரெடி பண்ணுறதுக்குள்ளேயே வந்து நான் வந்து அரிசியை ஊற போட்டோம். அரிசி ஊற போட்டதுக்கப்புறம் நம்ம சிக்கனையும் க்ளீன் பண்ணி எடுத்துட்டோம். சிக்கன் க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம வந்து கொஞ்சமாக வந்து மஞ்சள் பொடி போட்டு ஒரு 5 நிமிஷம் நம்ம விட்டோம்னா அதில் அந்த ஸ்மெல் வந்து நம்மளுக்கு வராது. அதனால் வந்து அதையும் அப்படியே ரெடி பண்ணி வச்சுட்டேன். சைட் பை சைடு வந்து இந்த வேலை முடியறதுக்குள்ள நம்ம மசாலாவும் நம்மளுக்கு வந்து ரெடி ஆகிடுச்சு. மசாலா ரெடி ஆனதுக்கப்புறம் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருந்த சிக்கன் எடுத்து அதில் போட்டு ஒரு 3 நிமிஷம் 4 நிமிஷம் வந்து நம்ம வந்து அந்த சிக்கனோட மசாலா வந்து மிக்ஸ் ஆகிற அளவுக்கு கொஞ்சம் வந்து பெரட்டிக்கிட்டே இருக்கணும். அது ரெடி ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு கிளாஸ் அரிசிக்கு 1.5 கிளாஸ் தண்ணி தான் நான் எப்போவுமே வைப்பேன். அது வந்து எனக்கு கரெக்டான ரேஷியோவில் நல்லா உதிரி உதிரியாக நல்லா உடையாமல் நல்லா பர்ஃபெக்டாக நம்மளுக்கு வந்து பிரியாணி ரெடி ஆகிடும். பிரியாணி செய்யும்போது இதுக்கு வந்து மெயினாக வந்து தயிர் வந்து கொஞ்சம் யூஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வந்து லெமன் எப்போ யூஸ் பண்ணணும், நம்ம அரிசிலாம் போட்டதுக்கப்புறம் நம்ம மூடி வைப்போம்ல, அந்த டைமில் வந்து லெமன் பிழிஞ்சு விட்டோம்னா நம்மளுக்கு வந்து ரைஸ் வந்து உடையாமல் நல்லா உதிரி உதிரியாக வரும். அதே மாதிரி நம்ம பிரியாணி செய்யும்போது இந்த தண்ணி வைக்கிறோம். தண்ணி வந்து நல்லா பொல பொல நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து அரிசி சேருங்க. தண்ணி கொதிக்கிறதுக்கு முன்னாடி அரிசி சேர்த்தோன்னா ரைஸ் வந்து உடஞ்சிரும். நெக்ஸ்ட் இதெல்லாம் ரெடி பண்ணுறதுக்குள்ள சைட் பை சைடு நான் வந்து சிக்கன் தொக்குமே செஞ்சுருந்தேன். சிக்கன் தொக்குமே டேஸ்ட் வந்து நல்லா இருந்தது. சிக்கன் தொக்குக்கு என்ன பண்ணணுன்னா கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க, சோம்பு சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து வெங்காயம், தக்காளி, குழம்பு மிளகாத்தூள் போட்டு நல்லா அந்த பச்சை வாடை போனதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க சிக்கன் எடுத்து அதை போட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. கிளறி விட்டு ஒரு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் நம்ம மூடி விட்டோம்னா சிக்கன் வந்து நமக்கு நல்லா ரெடியாகி வந்துடும். டேஸ்ட் வந்து நல்லா சூப்பராக இருக்கும். இறக்கும் போது கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி கருவேப்பிலை தூவி போட்டு இறக்குனா அல்டிமேட்டான சிக்கன் கிரேவி வந்து நமக்கு ரெடி ஆகிடும். இந்த சிக்கன் கிரேவியில் வந்து என்னதான் கடுகு இருக்குதுன்னு பார்க்குறீங்களா? நான் சோம்பு எடுக்கும்போது கடுகுமே வந்து கொஞ்சம் விழுந்துருச்சு கை தவறி, அதனால தான் கடுகு இருக்குது. யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க. இது எல்லாம் ரெடியாகி வரதுக்குள்ளே நம்ம தயிர் பச்சடிக்கு வெங்காயத்தையுமே கட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுட்டேன். அன்றைக்கி வந்து நான் எதிர்பார்க்காத விதமாக எனக்கு வந்து பிரியாணி நல்லா சூப்பராக இருந்தது. தயிர் பச்சடியும் அப்படி தான் இருந்தது. நம்ம ஆஸ் யூஷுவல் தயிர் பச்சடி எல்லாருக்கும் வர மாதிரி தான். நெக்ஸ்ட் வந்து சிக்கன் தொக்குமே நல்லா செம்மையாக இருந்தது. அன்றைக்கி வந்து நம்மளுக்கு சூப்பரான ஒரு லஞ்சு தான். நம்மளுக்கு பிரியாணிலாம் நல்லா ரெடி ஆனதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து நெய் யூஸ் பண்ணுங்கள். யூஸ் பண்ணிங்கன்னா டேஸ்ட் வந்து நம்மளுக்கு வந்து நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். அந்த ஸ்மெல்லே நல்லா சூப்பராக நம்மளுக்கு தூக்கி கொடுக்கும். இப்போ நமக்கு பிரியாணிலாம் ரெடி ஆகிடுச்சு சூப்பராக. நெக்ஸ்ட் வந்து நம்ம சாப்பிட வேண்டியது மட்டும்தான் வேலை. என்னோடய ரொம்ப நாள் ஆசை வந்து இன்றைக்கி நிறைவேறிடுச்சு. இதெல்லாம் ஒரு ஆசையா அப்படின்னுவாங்க. எல்லாத்துக்குமே நம்ம ஆசைப்படணும். இது ஆசைன்னு சொல்கிறத விட வந்து கிரேவிங்ஸ். ரொம்ப நாள் வந்து இதை சாப்பிட்ணும் சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டே இருந்தேன். இன்றைக்கி எப்படியோ ஒரு வழியாக நம்ம வீட்டில் பிரியாணி செஞ்சு நல்லா சூப்பராக சாப்பிட்டு முடிச்சாச்சு.
உங்களுக்கு பிரியாணி பிடிக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே, லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குறவங்க எல்லாருக்கும் ரொம்ப பெரிய thanks. Next வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய், thank you.